வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் ஒரு கடந்த 10 நாட்களாக தொடர்ந்து கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்ன்ட்டு marriage function attend பண்ணி அந்த அளவுக்கு டயர்டாக இருக்கிறேன். நீங்களும் அந்த மாதிரி தான் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா தொடர்ந்து கல்யாணங்கள். சரி, அந்த கல்யாணங்கள் நடக்கும்போது பெண் வீட்டாரையும் மாப்பிள்ளை வீட்டாரையும் பார்க்கும்போது சில நினைவுகள் தோன்றும். அதை வெளியில் நிறையா சொல்லிக்க முடியாது. ஏன்னா எனக்கு ஒரு ஃபஸ்ட் அப்பியரன்ஸில் சில விஷயங்கள் தோன்றதை நான் கமெண்ட் பண்ணுறதில்ல. சரி, அப்படி கல்யாணம் நடக்கும்போது இந்த காலத்தில் அந்த கல்யாணம் நீண்டு வாழ வேண்டும், நிறைந்து வாழ வேண்டும், அவங்களோட வாழ்க்கை நிறைவாக அமைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் எல்லாருக்கும் இருக்கும். பொதுவாக அந்த திருமணத்துக்கு வந்து வாழ்த்தணும்னு நினைக்கிறவங்க அப்படி தான் வாழ்த்திட்டு போவாங்க. ஆனால் இந்த காலத்தில் அட்டண்டன்ஸ் போடணுன்னு தான் நிறைய பேர் வராங்க. பெண்களை பிள்ளைங்களை வாழ்த்துறதுங்கிறது ரொம்ப குறைந்து போயிட்டுருக்கு. சரி, அப்படி ஒரு நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும் என்றால் குறிப்பாக பெண்ணை பெற்ற பெண்களின் பெற்றோர், பெண்களின் அம்மாக்கள் சில விஷயங்களை பெண்களுக்கு எடுத்து சொல்வது நல்லது. ஏன்னா இது அந்த காலத்தில் நிறைய பேருக்கு இப்படி தான் சொன்னாங்க. அதனால் அந்த காலத்தில் இந்த Breakup, Divorce லாம் ரொம்ப கம்மியாக இருந்தது. இந்த காலத்தில் இது அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் பெண்களோட அம்மான்னு நான் எடுத்து சொல்லுவேன், ஆழமாக சொல்லுவேன், அடித்து சொல்லுவேன். அப்படிப்பட்ட அம்மாக்கள் சில பேருக்கான ஒரு அறிவுரை மாதிரி நான் இப்போ சமீபத்தில் படித்த ஒரு கட்டுரை அமைந்தது. அதனால் அதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். கல்யாணம் ஆக போகிற தன் மகள் நல்ல மூடில் இருக்கும்போது, மறுபடியும் சொல்கிறேன், நல்ல மூடில் இருக்கிற நேரமாக பார்த்து அந்த அம்மா அவளுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பித்தா. உனக்கு ஒரு நல்ல வரன், அதுவும் நீ ஆசைப்பட்ட மாதிரியே வந்திருக்கிறத கண்டு அப்பாவும் நானும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். வெகு விரைவில் உன் திருமணத்தை காண ஆவலாக உள்ளோம். சில குறிப்புகளை சொல்கிறேன், மனதில் வைத்துக்கொள் என்று சொல்லி அந்த அம்மா சில குறிப்புகள் சொல்கிறாங்க. வருடம் முழுவதும் மீனை எதிர்பார்க்காதே. சோற்றில் சாம்பாரை பார்த்ததும் என்னிடம் சண்டையிடுவது போல் சண்டையிடாதே. இனியாவது தட்டில் வைக்கும் அத்தனையையும் சாப்பிட கற்றுக்கொள். 25 வருட உணவு சுவையில் பெரும் மாற்றம் வரும். அது சரி, நீ காப்பியே அடுத்தவர் வீட்டில் குடிக்க மாட்டாய். சுவை மாறும் என்று என் அன்பு மகளே, எல்லா சுவையும் சுவையே என்று ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்துக்கு வா. அடிக்கடி எனக்கு ஃபோன் செய்து உன் புத்தகத்தை, அதாவது புகுந்த வீட்டில் நடப்பதை என்னுடன் பகிர்ந்து கொள்ளாதே. அது உன் கணவனுக்கு சலிப்பை தரும். புகுந்த வீட்டில் நடப்பதை பிறந்தகத்திற்குள் கொண்டு வராதே. உனக்காக ஒட்டுமொத்த குடும்பமும் அனுசரிக்க வேண்டும் என்பதை விட அவர்களுக்காக நீ ஒருத்தி அனுசரித்து செல்லலாம், அதில் தவறில்லை. எவரையும் இவர் இப்படித்தான் என்று நீயாகவே நியாயம் தீர்த்து விடாதே. எல்லோரும் சந்தர்ப்பவாதிகளை. கொஞ்சம் பொறுத்திருந்து வேடிக்கை பார். ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு நல்ல மனிதம் இருக்கும். அதை அவர்களிடம் புகழ்ந்து பேசு. பிறகென்ன, நீ புகுந்த வீட்டில் ராஜாத்தி போல் வாழ்வாய். குடும்பத்திற்குள் சென்ற உடனே குடும்பத்தின் அத்தனை பொறுப்புகளையும் உன்னிடம் கொடுத்து விடுவார்கள் என்று எண்ணாதே. உன் மாமனார் மாமியார் கணக்கில் ஒரு குழந்தை பெற்று பள்ளி அனுப்பும் வரையில் நீ ஒன்றும் அறியாத பெண்தான். அப்படியே குடும்ப வேலைகளை கொடுத்தாலும் சிரிச்சுக்கிட்டே செய்.
உன் விருப்பங்களை அனைத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டது போலவே அவர்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஏங்காதே. ஏற்றுக்கொள்ளவில்லை எனில் ஆதங்கம் கொள்ளாதே. காலை காஃபிக்கு பதில் அங்கே டீ தான் என்றால் ஏற்றுக்கொள். உன் தங்கை மீது உன் கணவனுக்கு பாசம் அதிகம் என்றால் ஆதங்கம் கொள்ளாதே. அன்புக்கு அணை காட்டாதே. அது அப்படியே இருக்கட்டும். அதாவது தன் தங்கை மீது உன் கணவனுக்கு பாசம் அதிகமென்றால் ஆதங்கம் கொள்ளாதே, அன்புக்கு அணை கட்டாதே, அது அப்படியே பாசமாகவே இருக்கட்டும். எதை செய்தாலும் உன் கணவனிடம் தெரியப்படுத்திவிடு. ஒளிவு மறைவின்றி வாழ்வது தான் திருமண பந்தத்தின் அஸ்திவாரம், முதல் படி. ஆடம்பரத்தை குறைத்து சேமிப்பை பெருக்கு. வீணாக இனி எதையும் தூக்கி போடாதே. வீணானதென்று இங்கு ஒன்றும் இல்லை. இதுதான் எனக்கு பிடித்த கலர், இது எனக்குத்தான் வேண்டும் என்று உன் பிறந்தவர்களிடம் மல்லு கட்டுவது போல், அதாவது உன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடம் மல்லு கட்டுவது போல் அங்கும் மல்லு கட்ட நினைக்காதே. இனி நீயும் விட்டு கொடுக்க பழகிக்கொள். உன் நண்பர்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டது போல் உன் புகுந்த வீட்டில் ஏற்றுக்கொள்வார்கள் என்று கனவு காணாதே. அறக்க பறக்க ஓடும் ஓட்டத்தில் பட்டனை தைத்து கொடு, பாட்டியையும் வேலை வாங்குவாயே. அதாவது ஓடுற வேகத்தில் பாட்டியை கூட வேலை வாங்கும் அந்த குணத்தை நிறுத்திக்கொள். பின்னாடியே வந்து ஊட்டி விட்டு உன்னை கல்லூரிக்கு அனுப்ப இனியும் நீ குழந்தை அல்ல. உன்னை இனி நீதான் கவனித்து கொள்ள வேண்டும். ரசத்தையும் சட்னியும் கொதிக்க விட்டு விடாதே. பருப்பை நன்கு வேக விடு. உன் அவசர பேச்சுலர் ரூம் சமையல் பழக்கத்திலிருந்து அதை கொண்டு போய் உனது புகுந்த வீட்டில் காட்டிவிடாதே. அன்பு மகளே, யூடியூப் பார்த்தேனும் தினமும் 3 வேளையும் நிதானமாக சமைக்க கற்றுக்கொள். படித்தவள் என்னும் கிரீடத்தை இறக்கி வைத்துவிட்டு காலடி எடுத்து வை. அந்த வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் செய். உன்னை அழகாக வைத்துக்கொள்வது போலவே உன் இருப்பிடத்தையும் அழகாக வைத்துக்கொள். வீட்டிற்கு வரும் உன் கணவனின் சகோதரிகளை வெறுமையாக ஒருபோதும் அனுப்பிவிடாதே. பிறந்தகத்திலிருந்து ஏதேனும் கொண்டு செல்வது அவர்களுக்கு பெருமை மட்டுமில்லை, அது அளவு கடந்த மகிழ்ச்சியே. உறவினர் கண்டு ஓடி ஒளிந்து கொள்வதை இனியும் நீ கடைபிடிக்கக்கூடாது. விருந்தினருக்கு வந்தனம் செய். அவர்கள் அவமதித்தாலும் நீ அவர்களை அவமதிக்காதே. உணவருந்தும் முன் வீட்டில் அனைவரும் உணவருந்தி விட்டார்களா என கேட்டு எல்லோரும் சாப்பிட்ட பின் சாப்பிடு. மேசை முன் அனைவருக்காகவும் காத்திருக்க பழகிக்கொள். குடும்பம் என்ற அமைப்பு சமூகத்தில் இன்னும் இருப்பதற்கு காரணம் பெண்கள் நாமே. அதில் இனி நீயும் முக்கிய பங்கு என்பதை மறந்துவிடாதே. அதை அடுத்த தலைமுறைக்கும் எடுத்து செல். உன் கனவை யாருக்காகவும் கனவாகவே ஆக்கிவிடாதே.
பறந்து கொண்டே இரு, இன்னும் உயர உயர. வெறும் காதில் ஹெட்ஃபோன் மாட்டிக்கிட்டு ஒவ்வொரு தென்றல் புயலாகி வருதே பாட்டை கேட்டுக்கினே அம்மா சொன்ன அத்தனையும் அட்வைஸையும் இன்னொரு காதில் கேட்டு இருந்த மகள் பொறுமையாக சொன்னான், இவ்வளோ சேக்ரிஃபைஸ் பண்ணால் எனக்கு கல்யாணம் வேண்டாம்மா. ஏன்னா இந்த கடைசி ரெண்டு வரிகள், அந்த பொண்ணு இவ்வளோ சேக்ரிஃபை பண்ணி தான் வாழணுன்னா அதுக்கு நான் வாழாமே கல்யாணம் பண்ணிக்காமே இருப்பேன்னு சொன்னதாக இந்த பதிவு முடிஞ்சுது. இந்த காலத்து பெண்கள் பலர் இந்த மனநிலையில் தான் இருக்கிறாங்க. இதுக்கு பேர் சாக்ரிஃபைஸ் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளும் சமூகம் தான் இந்த சமகால சமூகமாக இருக்குது. இது எல்லாம் வாழ்வியலின் ஒரு படி, ஒரு புரிதல், ஒரு விட்டு கொடுத்தல், இது கிவ் அண்ட் டேக் பாலிசி, ஒரு எதிர்கால தலைமுறையை உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ராசஸர். இதெல்லாம் ஒரு சிறு அங்கங்கள்ங்கிறதோட புரிதல் இல்லாத தான் இந்த வீம்புக்காகவே பேசுகிறது. ஸோ இதை நீங்கள் கொஞ்சம் உளவியல் ரீதியாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி வீரவசனம் பேசும் பல பெண்கள் எதிர்காலத்தில் என்ன பண்ணிகிட்ருக்குறாங்க, என்ன பண்ணாங்கன்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணோம்னா ரொம்ப பெத்தட்டிக்காக இருக்கும். அதனால் கல்யாணம்ங்கிறது அட்ஜஸ்ட்மெண்ட், அட்ஜஸ்ட்மெண்ட் அண்டு மேலும் அட்ஜஸ்ட்மெண்ட், அதே போல் அக்செப்டன்ஸ், அக்செப்டன்ஸ், மேலும் அக்செப்டன்ஸ், இந்த மாதிரியான சில விஷயங்கள் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி இருக்கும்போது தான் அந்த திருமண வாழ்க்கை நிறைவாக இருக்கும். இந்த காலத்தில் மிக தேவையான ஒரு பதிவாக இதை நான் கருதுறது எனக்கு தோணுது. அதனால் முடிந்தவரை இளம் பெண்கள், இளம் தாய்மார்கள், எதிர்கால மாமியார்களாக மாறப்போகிறவங்களுக்கெல்லாம் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.